இன்றைக்கு நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் ஆப்ரேஷன் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டு முதல் முறையாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் நாம் அனைவரும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு எூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறார்கள் நாம் ஒரு காலத்துல வெளிநாடுகள்ல கடன் வாங்கி இருந்தோம் ஆனால் பிரதமர் அவர்கள் இங்கு வருவதற்கு முன்னால் மாலத்தீவிற்கு நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கடனாக கொடுத்துவிட்டு நம்மளுடைய நாட்டிலிருந்து கடனாக கொடுத்து விட்டு நமக்கு இங்கு வந்திருக்கிறார்கள் அதே போல இங்கு வருவதற்கு முன்னால் இங்கிலாந்து ஒப்பந்த ஒப்பந்தத்தை செய்து விட்டு வந்திருக்கிறார்கள் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் நமக்கு நிதியாக தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்து விட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் நம்மளுடைய வஉசி ஐயா அவர்களுடைய கனவு சுதேசி கப்பல் தன்னுடைய சொந்த சொத்தை விட்டு சுதேசி கப்பலை விட்டார்கள் அவருடைய வழியில நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைக்கு சுதேசி நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரதத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இன்றைக்கு நம்ம வந்திருக்கிறார்கள் உங்கள் சார்பாக தூத்துக்குடி மக்கள் சார்பாக தமிழக மக்கள் சார்பாக அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்